கல்குவாரிகளுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகை குறைப்பு தொடர்பாக அவதூறு பரப்பிய அறப்போர் இயக்கம் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க ஆலோசனை நடத்தி வருவதாக நெல்லை மாவட்ட கல்குவாரி உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து அச்சங்கத்தின் தலைவர் ரிச்சர்ட் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். நெல்லை மாவட்ட கல்குவாரிகளுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயில் இருந்து பதினான்கு கோடி ரூபாயாக ஜெயகாந்தன் ஐஏஎஸ் குறைத்ததாக தவறான குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் தெரிவித்துள்ளதாக கூறினார். சட்டப்படிதான் ஐஏஎஸ் அதிகாரி ஜெயகாந்தன் அபராத தொகையை குறைத்ததாகவும் அவர் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்று திட்டமிட்டு இணையதளத்தில் அறப்போர் இயக்கம் தகவலை வெளியிட்டிருப்பதாகவும் ரிச்சர்ட் குற்றம் சாட்டியுள்ளார்.
புதிதாக புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளராக நியமிக்கப்பட்ட திரு ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அபராதமாக விதிக்கப்பட்ட இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியை பதினாலு கோடியாக குறைத்தது ஏன்னு கேட்டிருக்காங்க. பட்டா கோரியில காஸ்ட் ஆஃப் மினரல் வாங்குறதுக்கு ரூல்ல இல்லை. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆக்டிவ்ல அதை கொண்டு வந்திருக்காங்க.
ஆக்ட்.
அதுக்கு தேவையில்லை, வசூல் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஐம்பத்தஞ்சு மீட்டர் தோண்டணும்னு சொல்லி சியா கொடுத்ததுன்னா அதுல பதினோரு லட்சம் கியூபிக் மீட்டரு முப்பது மீட்டர் தோண்டினாலே வந்துடும். மிச்சம் இருபத்தி அஞ்சு மீட்டருக்கு வந்து நாங்க ஏடிட்டு அப்ரூவல் வாங்கிக்கிடலாம். அப்படி வாங்காத கோரிகளுக்கு எவ்வளோ எடுத்திருக்கோ அதுக்கு காஸ்ட் ஆஃப் மினரல் இல்லாம எஸ்எஃப்எஸ் சொன்னாங்க. எஸ்எஃப் வந்து அது சொல்லிட்டோம். ரெண்டாவது ஜெயகாந்தன் ஐஏஎஸ் சார் வந்து இதுல வந்து விதி மீறி எங்களுக்கு எந்த ஆர்டரும் நாங்கள் பெறப்படவில்லை. பத்திரிகையாளர்களை சந்திச்சு நாங்க பேசுறதா இருக்கோம். இப்போ அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கீங்களான்னு கேட்காங்க. அது எங்க சங்கத்துல எல்லா எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் பண்ணி நாங்க அடுத்த கட்ட முடிவை உங்களுக்கு நாங்க அறிவிப்போம்.
இது அவங்க அரசியல் பண்றாங்க.